தனுசு ராசி அன்பர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு உடனடியாக வந்தடையும். குரு பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் இனி நற்குணத்தை தன்னுடைய வாழ்க்கையில் தான் மட்டும் அடையிறது இல்லாமல் தன்னை சார்ந்தவங்களையும் போய் சேரணும்னு நினைக்கிற கூடியவங்க நீங்கள். நல்லது செய்தவனை கூட உங்ககிட்ட வந்து பேசும்போது கெட்டது செய்தவனையும் மாற்றிவிடும் நல்ல எண்ணத்துக்கு உங்களுடைய செயலும் இருக்கும். இதுலேயும் நேர்மையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டும் தன்னுடைய வாழ்க்கையில் தான் வளர்ந்து மற்றவங்களை வளர வைக்கணுங்கிற எண்ணமும் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. அப்பேற்பட்ட நற்குணம் படைத்தவங்களுக்கு கடந்த காலங்களில் மற்றவங்களுக்காக இறங்கி செய்த நல்ல விஷயங்களை நிறைய பாதிப்புகளை சந்திச்சிங்க. இதனால் உங்களோட இருந்த வளர்ச்சி அடைஞ்சாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டீங்க. தேவையில்லாத இழப்புகளை மன உளைச்சல்களையும் சந்தித்து இன்றைக்கி மேலா கடனுக்கு ஆளானவங்க எத்தனையோ தனுசு ராசி அன்பர்கள். மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நல்லதை செய்து பாவி என்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க நீங்கள் தான். அப்பேற்பட்டவங்க மீண்டு ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பெரிய இலக்கை சாதிக்கணும், ஒரு நல்ல வளர்ச்சி அடையணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அந்த எண்ணத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு கிரகங்களுடைய அமைப்பில் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்தால் போதும், அதை சரியாக பயன்படுத்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையணுங்கிற எண்ணம், அந்த எண்ணத்திற்குரிய வழிகள் கிடைக்குமா பிறக்கணுமான்னு நினச்சிங்கன்னா, இல்லைன்னா அது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா கடந்த காலங்களில் 6ஆம் வீட்டில் இருந்த குரு பகவானால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகளை கடந்து வந்தீங்க. உங்களோட இருந்துட்டு அந்த பக்கம் சூழ்ச்சிகள்னால டவுன் பண்ணணும்னு நினச்சவங்களே சந்திச்சிட்டீங்க. ஏன் வாழ்க்கையில் எதிரி உங்கள் தான், துரோகிங்களையும் வரும்போது நல்லது செய்கிற மனசு உங்களுக்கு உண்டு. ஆனால் உங்ககிட்ட இருந்து நல்லதை அனுபவிச்சுட்டு உங்களுக்கு நின்று உங்களுக்கு துரோகம் செய்கிற அவங்கள யோசிக்கவே இல்லை. இதெல்லாம் நினைக்கும் போது நல்லது செய்கிறது தப்பா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த ரீதியில் உங்களோட இருந்துட்டு உங்களுடைய நெளிவு சுழிவுகளை கற்றுக்கிட்டு உங்களுக்கு எதிரில் போய் தொழிலை ஆரம்பித்தவங்க இன்றைக்கி இதனுடைய இலக்கை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, அதற்குரிய கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு பெரிய லெவல் தொழில் ரீதியில் வளரக்கூடிய தொழில் சிக்கல்கள் தீரப்போகுது, எதிர்ப்புகள் விலகப் போகுது, மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. அதுலேயும் கிரகங்களுக்கு அமைவுகளில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 கிரகங்கள் பரிமாற்ற யோகத்தில் இருக்கக்கூடியது உங்களுக்கு ராசியினுடைய லாபஸ்தானத்தில் பிஸ்னஸ் வெற்றி பெற போகுது. அந்தஸ்து மரியாதைக்குரிய இடத்துல கிரகங்கள் சேரும்போது அது ஒருத்தருடைய சிறந்த வாய்ப்புகளை கொடுக்கும், உங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணுங்கிற வாய்ப்பு கை கொடுக்கும். வாங்கிய பூமியில் நிறைய பிரச்சனைகள், இதனால் நிறைய பிரச்சனைகளும் வழுக்க சார்ந்த சிக்கல்களும் சந்திச்சுட்டு நினச்சி ரொம்ப நாளாக தீராத பிரச்சனைகளை வந்தவங்க இப்போது இது தீரப்போகுது காலமாக உங்களுக்கு இருக்கும். இது எப்போ உருவாகுதுன்னா வரக்கூடிய 5 கிரகங்களுடைய சேர்க்கை மாபெரும் ஒரு திருப்பத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் அதற்குரிய வாய்ப்புகள் எது கிடைச்சாலும் பயன்படுத்திக்கிங்க. அதுலேயும் உங்களுக்கு குரு பகவான் சத்ரு 6ஆம் வீட்டில் இருக்கார். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நேரம். அதுலேயும் ரொம்ப நாளாக நாம் ஒரு தொழில் செய்யணும், வேலையில் இருக்கணும், சிக்கலில் இருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் வேலை தொழில் ரீதியில் ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கு எல்லாமே சிலருக்கு வாய்ப்புகள் அதற்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சில முயற்சிகளும் மற்றவங்களுக்கு மேலே விழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் ஷார்ட்டாக சொல்லணும்னா இத்தனை நாள் உங்களுக்கு மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, வளர்ச்சி அடைய போகிறீங்க நீங்கள். அதற்குரிய காலம் இந்த dhanusu Rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. அது dhanusu Rasi அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவான் பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதுலேயும் ராகு கேது பயிற்சி பாசிட்டிவாக இருக்குது. அப்போ அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுலேயும் வெளிநாடு வாய்ப்புகள் ரொம்ப நாளாக முடிவெடுத்து முயற்சி செய்த தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நினச்சவங்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சுபகாரியம் சுப விஷயங்களும் கைகூடி வரும். அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். இதில் உங்களுக்கு வாழ்க்கை நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து மெடிக்கல் சார்ந்தோ அரசு உத்தியோகம் சார்ந்தோ ரிஸ்க் எடுத்து மிஸ் ஆயிடுச்சு என்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகள் கை கொடுக்கும். அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். திருமணம் மணவர வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ண எல்லாம் ரெடி பண்ணி கடைசியில் நின்னவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் செய்த அந்த நற்பலன்களுக்கு, நீங்கள் செய்த நல்லதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிற காலமாக வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. மூவ் பண்ணுங்கள், முயற்சிகள் ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகள் பெறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா dhanusu Rasi அன்பர்களுக்கு நரம்பு, ஜவ்வு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய உங்களுக்கு சூழ்ந்து நின்று இருக்கும். அந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டும் வெளிவரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. உடன் பிறந்தவங்கனால் சில சலிப்பு சங்கடங்களும் அதுவும் ஓரளவுக்கு சுமூகமாக ஒரு நிலையில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு புதன் பகவானும் 7ஆம் பாவாதிபதி புதனும் 10ஆம் பாவாதிபதியும் உங்களுக்கு அந்த 4ஆம் பாவத்துடன் கேந்திர ஸ்தானத்தில் கேந்திர பலம் பெறும்போது அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறும்போது அது மாணவிகா யோகம் மாறும். இந்த யோக அமைப்புகள் அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு பெருகும். வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் அமையக்கூடிய காலமாக இது இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலேயும் அரசியல் மட்டுமல்லாமல் நீங்கள் ஒரு வேளை சினி ஃபீல்டில் இருக்கீங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துருவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க பெரிய லெவல் ஒரு திருப்பங்கள், திடீர் வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். புது முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிய அழிச்சிடும். இதில் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு நல்ல பாசபந்தமாக பெருகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா விரும்பியவங்க, பிடிச்சவங்க, ரொம்ப நாளாக ஒன்றா இருந்தவங்க இன்றைக்கி உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சில சூழ்நிலை எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவீங்க. வந்து அதாவது ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. திருமணமாகி கொஞ்ச நாள் ஆரம்பித்து காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. இதிலிருந்து மீண்டு வெளிவரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நல்ல தீர்வு வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக dhanusu Rasi அன்பர்கள் பெண்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. நம்பி ஏமாறக்கூடிய நிலைமை, இந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ்கிறதை விட மற்றவங்களுக்காக வாழக்கூடிய நிலைமை நீங்கள் ஆளாயிட்டீங்க. அதை சரி செய்யணும். தனக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை துணையிலான வரக்கூடிய ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளிவரணும். இதை சரி பயணம் செய்யக்கூடிய அந்த தவறுகளை ஏதோ ஒரு விதத்தில் முயற்சியில் ஈடுபட்ட உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும் ஒரு காலகட்டமாக இருக்கும்போது நீண்ட நாள் கனவு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் மாறக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கு வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் பிள்ளைகளை ஒரு மனநிறைவு அடைவீங்க. பெற்ற தாய் தந்தையினுடைய ரீதியில் ஒரு மன ரீதியில் அவங்களுடைய மனசை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு காலமாக அமையப்போகுது. குறிப்பாக 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மையும் பிறக்கும். நீங்கள் எந்த துறையில் எதை எடுத்து செய்தாலும் அதில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்கனாலும் அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறப்போகுது. தனுசு ராசி அன்பர்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு மாறி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.